இந்த ஜல்லிக்கட்டு தமிழகமெங்கும் தொன்மை மாறாமல் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜல்லிக்கட்டு நடத்துவதிலே விழா குழுவினருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும்படியாக மாவட்ட நிர்வாகத்தில் இருந்து விழா குழுவினரிடம் வந்து நூறுரூவா பத்திர பேப்பரில் வந்து இந்த ஜல்லிக்கட்டில் ஏற்படும் அசம்பாவிதங்களுக்கு உயிரிழப்பு நேர்ந்தால் ஒவ்வொருவருக்கும் ஐந்து லட்சம் ரூபா கொடு கொடுப்போம் என்று ஒரு உறுதிமொழி பத்திரத்தை வாங்கி கொண்டு அந்த ஜல்லிக்கட்டு அனுமதிக்கு பரிந்துரை செய்கிறார்கள். நாங்கள் ஏற்கனவே ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒவ்வொரு ஜல்லிக்கட்டுக்கும் ஒரு கோடி ரூபாய் பார்வையாளர்களுக்கு உயிரிழந்தால் அஞ்சு லட்ச ரூபாய் கிடைக்கும் வண்ணமாக ஒரு கோடி ரூபாய்க்கு நாங்கள் இன்சூரன்ஸ் பாலிசி இந்த விழா குழுவினர், ஜல்லிக்கட்டு விழா குழுவினர் கமிட்டிக்காரங்க எடுக்கிறோம். எடுத்து அந்த இன்சூரன்ஸுடைய சேர்த்து தான் நாங்கள் கொடுக்குறோம். இதில் ஒரு நினைவுக்கு வரணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அரசாங்கத்திலிருந்து ஒரு ஜீவோ போட்டாங்க. மாடுபிடி வீரருக்கு இறந்தால் அஞ்சு லட்ச ரூபா கொடுக்கணும், அதனால் ஒவ்வொரு வீரன் பேருக்கும் இன்சூரன்ஸ் செய்யப்பட வேண்டும் என்று ஒரு ஜீவோ போட்டாங்க. அப்போ இன்சூரன்ஸ் கம்பெனியெல்லாம் நாங்கள் அணுகும் பொழுது அது ரிஸ்க் கவரு, உயிரோட விளையாடுற விளையாட்டுக்கு நாங்கள் இன்சூரன்ஸ் போட மாட்டோம்னு இன்சூரன்ஸ் கம்பெனியெல்லாம் மறுத்துட்டாங்க. அப்போ ஜல்லிக்கட்டு இன்சூரன்ஸ் கம்பெனி இன்சூரன்ஸ் போட்டிருந்தா தான் வீரனுக்கு இன்சூரன்ஸ், பார்வையாளருக்கு போட்டீங்க, வீரனுக்கும் போட்டால் தான் ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கு நாங்கள் பரிந்துரை பண்ண முடியும்னு நிப்பாட்டிட்டாங்க. அப்போ எங்களுடைய மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அவர்கள்ட்ட கொண்டு கவனத்துக்கு கொண்டு போய், முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போய் செக்ரட்டரி மூலமாக, முதலமைச்சருடைய செக்ரட்டரி மூலமாக பேச்சுவார்த்தை நடத்தி இந்த ஜல்லிக்கட்டு விழா குழுவினர் வந்து போடக்கூடிய இந்த காப்பீடு இன்சூரன்ஸ் வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு எடுக்கிறாங்க பார்வையாளர்களுக்கு, அது போதுமானது. வீரன் இறந்தால் அவனுக்கு வந்து முதல்வர் நிவாரண நிதியிலிருந்து அரசு கொடுக்கும் என்று ஒரு உத்தரவாதத்தை அளித்தார்கள். அவங்களுக்கு நன்றி சொல்லி, தமிழக அரசுக்கு நன்றி சொல்லிவிட்டு நாங்கள் ஜல்லிக்கட்டை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் அந்த நடைமுறையில் அந்த அந்த உத்தரவு நடைமுறைப்படுத்தினாலும் கூட அந்த விழா குழுவினர்கிட்ட வீரர் இறந்தால் நாங்கள் பணம் தரணும்னு ஒரு உத்தரவாதத்தை எழுதி வாங்குறாங்க. அந்த எழுதி வாங்கினா இப்போ நாங்கள் வந்து எப்படி ஜல்லிக்கட்டில் வீரன் வந்து மாடு பிடிக்க உயிரை துச்சமாக நினைஞ்சிட்டு நினைக்கிறா இறங்குறானோ அதே மாதிரி ஜல்லிக்கட்டு நடந்தால் போதும்ட்டு எது வந்தாலும் வரட்டும் நாங்களும் கையெழுத்து போட்டு நடத்தணும்.
சமீபத்தில் போன வாரம் குமாரபாளையம் என்ற ஊரில் நடந்த ஜல்லிக்கட்டில் ஒரு வீரன் இறந்து போனான். வீரன் இறந்தான்னு எஃப்ஐஆர் பதிவாயிருச்சு. அப்போ வீரன் இறந்தால் அரசு கொடுக்கும், பார்வையாளர் இறந்தால் இன்சூரன்ஸ் கொடுக்கும்னு நாங்கள் நம்பி இருக்கோம். விழா குழுவை கூப்பிட்டு இன்சூரன்ஸை பற்றி அரசு நிதியை பற்றி நீ சொல்லாத, எனக்கு அபிடவிட்டு பிரகாரம் இந்த உத்தரவாத பத்திரத்தின் மூலம் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு செக்கை கொடு என்று சொல்லி அந்த இறந்த வீட்டுக்காரங்களோ ஊருக்காரங்களோ சொல்லாமல் மாவட்ட நிர்வாகம் கேட்டு அந்த விழா குழுவிட்ட ஆறு லட்சம் ரூபாய் செக் வாங்கிட்டாங்க. ஆகையினால இந்த விழா குழுவை எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் அரசு கவனத்துக்கு இதை கொண்டு போகிறதுக்காகத்தான் இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி ஜல்லிக்கட்டு பேரவையின் சார்பாக அரசுக்கு தெரியப்படுத்துவதற்காக இந்த விழா குழுக்கெல்லாம் ஒருங்கிணைச்சு அரசுக்கு எங்களுடைய பணிவான வேண்டுகோளை வைக்கிறதுக்காகத்தான் இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கோம்.
வேண்டுகோள் ஏற்காத பட்சத்தில் நமக்கு
வேண்டுகோளை கண்டிப்பாக அரசு ஏற்கும். அவங்க ஏற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்தினதா இந்த ஜிஓ மூலமாக அரசு அதிகாரிகள் நடைமுறைப்படுத்த மாட்டேன்றாங்க. மதுரையில் உதாரணத்துக்கு சொல்ல போனால் கடந்த ஜனவரி பதினாலாம் தேதி மாட்டு பொங்கல் அன்னைக்கு ஒரு வீரர் அவனியாபுரத்தில் இறந்தார். இறந்த வருஷத்துக்கு முதல்வர் நிவாரண நிதியிலேருந்து மூணு லட்ச ரூபா கொடுத்தாங்க. அதோடு அந்த சப்ஜெக்ட் முடிஞ்சிருச்சு. போன வருஷம் பாலமேட்டில் ஒரு வீரர் மாடு முட்டி இறந்தார். அவருக்கு அரசு நிவாரணம் கொடுத்துச்சு, நிதி கொடுத்துச்சு, அதோட சப்ஜெக்ட் முடிஞ்சிருச்சு. ஆனால் வெவ்வேறு இடத்துல அது அரசு நிகழ்ச்சி, அரசாங்கம் நடத்துகிற நிகழ்ச்சி, அதுதான் நடைமுறையில் இருக்குன்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அரசாங்கத்தில் வெவ்வேறு இடத்துல வெவ்வேறு மாதிரி செயல்பாடுகள் நடக்குது. விழாக்குழுவரை கூப்பிட்டு வீரன்னு பதிவு பண்ணிவிட்டு நீ குடுறா பணத்தை உறுதிமொழி பத்திரம் பூரமான்றதான் இப்போ எங்களுக்கு பயம் வந்துருச்சு. ஏதோ ஒரு பாதுகாப்புக்காக ஒரு இதாக கேட்குறாங்கன்னு பார்த்தா அதை நடைமுறைக்கு கொண்டாந்ததுனால இந்த ஊருக்கு விழாக்குழுவினர் மேலே அதுவும் போல இந்த உறுதிமொழி பத்திரத்தின் மூலமாக வாங்கிக்கிட்டு அவர் மேலே கொலை முயற்சி வழக்கும் போட்டிருக்காங்க. இந்த ஜல்லிக்கட்டு சட்டப்பூர்வமாக நடந்திருக்கு, பாதுகாப்பு பண்ணியிருக்காங்க, அமைச்சர் வந்திருக்காங்க, கலெக்டர் வந்திருக்காங்க, எஸ்பியிலேருந்து டிஎஸ்பியிலேருந்து எல்லாரும் நடத்தியிருக்காங்க. ஆர்டிஓ முன்னிலையில் நடந்தது. வீரர் ச செத்திருக்காரு, பதிவாயிருச்சு, முடிஞ்சுச்சு. அவர் குற்ற வழக்கு அந்த விழாக்குழுவினர் மேலே போட்டு அவர்கிட்ட செக்கு வாங்கிட்டாங்க. ஆகையினால எங்களுக்கு பயமாக இருக்குது. இது அரசு கவனத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒருவனாகவும் ஒரு அமைப்புனாலும் இல்லாமல் ஒட்டுமொத்த விழாக்குழுவை ஒருங்கிணைத்து அரசுக்கு கோரிக்கை வைக்கிறதுக்காகத்தான் இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கோம்.
ஆன்லைன் பதிவுங்கிறது வந்து நம்ம ஜல்லிக்கட்டு ஆன்லைன் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. நீங்க இப்ப இது எந்த அளவுக்கு கொண்டு போயிருக்கீங்க? ஆன்லைன்ல வந்து பல மாடுகள், அதாவது சிறந்த மாடுகள் களமிறக்க.
ஆன்லைன் டோக்கன் என்பது வந்து கிட்டத்தட்ட எங்கள் இல்லங்களில் நடக்கிற சுப நிகழ்ச்சிகள், எப்படி கல்யாணம், காதணி விழா, எப்படி நடத்துகிறோமோ, யாரை அழைக்கிறோமோ அவங்களுக்கு தான் விருந்து ஏற்பாடு பண்ணுவோம். ஆயிரம் பத்திரிக்கை எடுத்திருக்கோம், ஆயிரம் பேருக்கு சாப்பாடு சமைப்போம் தான் நினைப்போம். இதே போல் எங்கள் ஊரில் நடக்கிற ஜல்லிக்கட்டுக்கு உறவுகளை அழைத்து விருந்து படைத்து ஜல்லிக்கட்டு நடத்துவதுதான் வழக்கம். எங்களுக்கு ஊருக்காருக்கும் பக்கத்து ஊருக்காரங்களுக்கும் முக்கியமான ஊருக்காரருக்கும் நல்ல மாடுகளுக்கு பாக்கு வச்சு அவங்கள அழைச்சி தான் நாங்கள் ஜல்லிக்கட்டு நடத்தி பழக்கம். ஆன்லைன் என்பது சூற போடுறதுக்கு நாங்கள் ஆளுக்கு சரியான இடம் இல்லை, அது சரி இல்லை, ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் மதுரையில் வந்து உதாரணத்துக்கு அதை குறை சொல்ல முடியாது. அரசு நிகழ்ச்சி மூணு விழா நடக்குது, மூணு அரசாங்கம் முழுமையாக மாவட்ட ஆட்சியர், கமிஷனர், கலெக்டர், அந்த எஸ்பி, சூப்பரண்டு, கமிஷனர்லாம் இருந்து நடத்துகிறாங்க. அரசு செலவில் அரசுடைய மேற்பார்வை நடக்குது. அவங்க ஆன்லைன் நடத்தலாம், அது ரைட்டு, தப்பு இல்லை. அவங்க போய் ஒருத்தரை கூப்பிட்டு ஒருத்தரை கூப்பிடல பொல்லாப்பூர் அந்த கட்சிக்காரனை கூப்பிட்டு அந்த கட்சிக்காரனை கூப்பிட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் நடத்துகிற உள்ளூர் விழாவில், கிராம கமிட்டி நடத்துகிற விழாவில் ஆன்லைன்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, அது நடைமுறைக்கு வராது. அதையும் சேர்த்து எடுத்துருவோம், உறுதியாக அந்த அரசாங்கம் எடுத்து தரோம்னு நாங்கள் நம்புகிறோம்.
ஐயா, ஜல்லிக்கட்டுங்கிறது காலங்காலம் தொட்டு பாரம்பரியமா பண்பாடா நடந்துட்டு இருக்கு. இப்போ அந்த மாதிரி கலாச்சாரங்கள் பண்பாடு வந்து கடைபிடிக்கப்படுதா?
அதாவது ஜல்லிக்கட்டு அந்த நோக்கத்தில் அந்த பாரம்பரிய பழக்க வழக்கப்படி ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், நேற்றுக்கு முன்தினம் தென்னலூரில் ஜல்லிக்கட்டு நடந்துச்சு. தை இருபத்தொம்போதாம் தேதி. அது அஷ்டமியாக இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் சரி, சனிக்கிழமையாக இருந்தாலும் சரி, நாலு நட்சத்திரம்லாம் கிடையாது. தை இருபத்தி ஒம்பது நாட்டில் இருக்கிறவெல்லாம் இந்த அஞ்சாறு மாவட்டத்துக்காரங்கெல்லாம் மாட்டை கொண்டு போயிடுவாங்க. அது நடக்கும், அது கோவில் விழா. அங்கே யாருக்கும் பரிசளிப்பு கிடையாது, யாருக்கும் மரியாதை கிடையாது. அந்த மாடுகளை அவிப்பாங்க. இது பாரம்பரியம், கலாச்சாரம். அங்கே நீங்கள் பார்க்கலாம் அடையாளமாக. இதே மாதிரி நாங்கள் நடத்துறதுக்கு முயற்சி பண்ணுறோம். அவங்கவுங்க விளம்பரப்படுத்தணும், தான் பேர் வரணும், தான் பேர் புகழ் பரப்பணும்னு சொல்லி பரிசு என்ற ஒரு போர்வையில் கொண்டாந்து சுமத்தி இந்த ஜல்லிக்கட்டை சேதப்படுத்திக்கிட்டு இருக்கான்ற என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம்.
ஐயா, ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஜல்லிக்கட்டுங்கிறது மாவட்ட மாவட்ட நிர்வாகத்துக்கும் ஜல்லிக்கட்டு வந்து ரிலேஷன்ஷிப் இருக்கு. இந்த அளவுல போதுமான ஒத்துழைப்பு இருக்கா மாவட்ட நிர்வாகம் சார்பா, அரசு சார்பா உங்களுக்கு?
இல்லை, மாவட்ட நிர்வாகத்தை நம்ம நேரடியாக குறை சொல்ல முடியாது. ஏன்னா அந்த மாதிரி அவங்களுக்கு ஜிஓக்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் இப்படி நடத்துங்க இப்படி நடத்துங்கன்னு அவங்களுக்கு கைட்லைன் மேலேருந்து வர்றதுனால இவங்க வந்து அதை க கடைப்பிடிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் மாவட்ட நிர்வாகம் இருக்காங்க.
இல்ல வந்துருக்காங்க. போதுமான, அதாவது இப்போ மருத்துவத்துறை ஆகட்டும், வருவாய்த்துறை ஆகட்டும், போதுமான அவங்களுக்கு உண்டான வசதிகளை செஞ்சு கொடுக்கணும் ஒரு குறைபாடு இருக்குல்ல தொடர்ந்து.
மருத்துவத்துறை, காவல்துறை, அனைத்து துறைக்கு அவங்கவங்களாக என்றதுக்கு இன்றைக்கி நீங்கள் மதுரையில் வந்து மாபெரும் ஜல்லிக்கட்டு நடக்குது, ஒரு பெரிய அளவில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பண்ணுறாங்க. ஒரு சிறிய ஊரில் நடக்கிற போய் அதே அளவுக்கு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்க செய்கிறாங்க. ஆகையினால இதை வந்து மாவட்ட நிர்வாகம் ஏற்றுக்கொண்டு தான் நடத்துகிறாங்க. அதில் ஒன்றும் கோளாறு இல்லை. எல்லாரையும் ஒரே மாதிரி பாவிக்க முடியாதுல்ல, சின்ன ஊர் இருக்குது, பெரிய ஊர் இருக்குது. ஆகையினால அதை வந்து நம்ம குறையா சொல்ல முடியாது.
சரி, இப்ப நேரடியாக சந்திக்க ஒரு அமைச்சர்கள்.
மூலியமாக இப்ப கோரிக்கை
இல்லை, எங்கள் அமைச்சர்களை பார்த்து நாங்கள் எங்களை பணிவான கோரிக்கை வைக்க போகிறோம். அதுக்காகத்தான் மக்கள் எல்லாத்தையும் ஒன்று திரட்டி இந்த விழா குழுவினரை பூரா ஒன்று திரட்டி கோரிக்கை வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.